வணக்கம் நண்பா. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய லேட்டஸ்டான புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி வந்து வேற லெவலில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ரஜினி சார் அவர் பார்த்தீங்கன்னா வந்து இமயமலை சென்றிருக்காரு ஆன்மீக பயணம் தொடர்பாக 10 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா வந்து படம் ரிலீஸ் ஆன பிறகும் அல்லது ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இமயமலை செல்வார். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீண்டும் சென்றிருக்காரு. ஜெயிலர் ரிலீஸ்க்கு அப்புறம் அகைன் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் பார்த்தீங்கன்னா வந்து இமயமலை சென்றிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இமயமலையில் இருக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் பார்த்தீங்கன்னா வந்து தற்போது ரிஷிகேஷ் ஆசிரமத்திலிருந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்ரிநாத் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா செல்ல இருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து வெளியில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுட் சாப்பிடக்கூடிய வந்து ஒரு இன்சிடென்ட்கான வந்து ஒரு புகைப்படம் வெளியாக இருக்குது. சூப்பர் ஸ்டார் அது அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாருங்க. அவர் பார்த்தீங்கன்னா வந்து சாதாரண பார்த்தீங்கன்னா வந்து நின்று அந்த பாக்கு தட்டில் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து உண்மையில் வந்து உருவம் பாரு எளிமை, அந்த எளிமை தானே அவருக்கு வலிமை அப்படிங்கிற அந்த குசேலன் படத்துக்கு வரக்கூடிய அந்த வரிகள் தாங்க எனக்கு ஞாபகம் வருதுங்க. அது அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எளிமையாக வந்து ஹோல்ட் பண்ண முடியாது. அந்த மனுஷனை பார்க்கும்போது உண்மையிலே பிரமிப்பாக இருக்குங்க. தனி விமானம் யூஸ் பண்ணுறது இல்லை, அதாவது மக்களோட மக்களை பார்த்தீங்கன்னா விமானத்தில் இது பண்ணுறாரு. செக்யூரிட்டி பாதுகாப்பெல்லாம் எதுவும் பெருசாக கேட்கறதும் இல்லை. அதாவது பெருசாக எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து சிம்பிளாக வந்து பண்ணுறாங்க. அதாவது பெருசாக ஆடம்பரமான ட்ரெஸ்ஸாக இல்லாமல் நீட் அண்ட் நீட்டாக ஒயிட் ஷர்ட், அதாவது ஒரு வேட்டி, அதாவது நம்ம வீட்டில் வந்து ஒரு தாத்தா பாட்டி எப்படி இருப்பாங்களோ அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் ஸ்டார் அவர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிம்பிள் சிட்டியை மெயின்டைன் பண்ணிட்டுருக்காரு. உண்மையிலே ஒரு கிரேட்ஃபுல்லான மூமெண்ட்ஸ். இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.